இது நேற்று நைட்டு போல் எடுத்த வீடியோ. ஆள்லாம் வந்திருக்கோம், ட வேலை பார்க்குற டயர்னஸே தெரியலை. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம் தாட்டு தான் இருந்தது தவிர ஒரு டயர்னஸுமே இல்லை. இந்த கல் உப்பு, புளி, பச்சரிசி மாவு இதோட ரிஃப்ளெக்ட் எப்படி இருக்கும்னா நான் கிளிக்கபிள் வீடியோவில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்னு தெரியும். நேற்று மதியம் பதினோரு மணி போல் அண்ணாக்கு ரெட் பனானா மில்க் ஷேக் போட்டு கொடுத்துருந்தேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா ரெட் பனானா, மூணு பேரிச்சம்பழம், அஞ்சு பாதாம், நாட்டு சக்கரை, பால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். மதியத்துக்கு நண்டு கிரேவி வைக்கலாம்னு ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ அண்ணா பேக்கில் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லாமலே ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்து பாப்பா நல்லா விரும்பி சாப்பிட்ருந்தாங்க. இன்றைக்கி ஒரு பதினோரு மணி போல் அண்ணா, அம்மா, அப்பா மூணு பேருமே ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இவ்வளோ பேர் இருக்கும்போது வேலை பார்க்க டயர்னஸே இல்லை. இவங்களாம் போனதுக்கப்புறம் என்னடா வேலை பார்க்குறோம்னு சொல்லி ஒரே சோம்பேறித்தனமாக இல்லை கவலையானு எனக்கே தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்ப்போம். பாய்.